ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. என் அன்பு தங்கமே, இன்று உனக்கு இனிமையான நாளாக விடிந்துள்ளது, அருமையான நன்னாளாக விடிந்துள்ளது. இந்த நல்ல நாளில் உனக்கு மிக மிக அவசர செய்தி ஒன்றை உன் வாராகி தாய் கொண்டு வந்துள்ளேன். இந்த வாராகியை முழு மனதோடு நம்பினால் மட்டும் கேள். இதை கேட்டு முடிக்கும் நேரத்தில் இந்த அருமையான நாளில் உனக்கு மிகப்பெரிய நல்லது நடக்கப் போகிறது. என் தாயே நன்றி தாயே, உன்னை நம்பினேன், என்னை கைவிடவில்லை, நன்றி தாயே என்று ஆனந்த கண்ணீரோடு என்னை வணங்க ஓடோடி வருவாய். கண்மணியே, நீ நினைத்தது எல்லாம் சாதிக்கப் போகிறாய். நீ தோல்விகளை மட்டுமே இப்போது சந்தித்து கொண்டிருப்பதால் தோற்று போய்விட்டு என்றும் அர்த்தமல்ல. மாறாக நீ தோல்வியை தாண்டி தாண்டி ஜெயிப்பதற்காக போய் சென்று கொண்டிருக்கிறாய் என்று நம்பிக்கையோடு போய்கொண்டே இரு. எந்த காரணம் கொண்டும் நம்பிக்கை இழந்து விரக்தி அடைந்து விட்டால் கீழே சறுக்கி விடுவாய். துவண்டு விட்டால் போராட்டத்திற்கு நிச்சயம் வெற்றி கிடைக்காதுதானே. கஷ்டத்தை சவால் விட்டு கடந்து வர பழகு. எந்த சூழ்நிலையிலும் உன் வாராகித்தாய் உன்னை கைவிட மாட்டேன். நீ ஒவ்வொரு முறையும் தடுக்கி விழும்போது உன்னை தூக்கி நிறுத்தி முன்னேற்ற பாதையில் செல்ல வைத்து கொண்டிருக்கிறேன். உன் வாராகி தாயை நம்பு. இனி கேட்ட வரங்களை உனக்கு தரப்போகிறேன். கஷ்டம் என வந்துவிட்டால் என் வாராகி தாய் கைவிட்டு விட்டால் என்கிறாய். இனி யார் இருக்கிறார்கள் என்னை காப்பாற்றுவதற்கு என்று ஒருபோதும் நினைக்கக்கூடாது. இந்த நினைப்பு உன் மனதில் எழக்கூடாது. எந்த நிலையிலும் என் பிள்ளைக்கு மோசமான சூழ்நிலையை உருவாக்கிவிட மாட்டேன். இந்த வாராகி தாயின் மீது நம்பிக்கை மட்டும் வைத்துவிடு, மற்றதை நான் பார்த்து கொள்கிறேன். நீ பல வருடங்களாக என்மேல் கொண்ட பக்திக்கு பலன் கிடைத்து விட்டது. இனி நல்லது நடக்கப் போகிறது. தினம் தினம் வாராகி தாயே போற்றி போற்றி என்று என் நாமத்தை உச்சரிக்கும் உனக்கு நல்ல வாழ்க்கையை உருவாக்கித் தர வந்து விட்டேன். அதற்கான நேரம் கனிந்து விட்டது. இனி நான் உன்னோடு தான் இருக்கப் போகிறேன். உன் அன்புக்கும் பக்திக்கும் ஈடாக நானே உன் அருகில் வந்து உன்னை பார்த்து கொள்ளப் போகிறேன். என்னை ஆனந்தத்தில் மூழ்கச் செய்தாய் நீ. என்னை ஆனந்தத்தில் மூழ்கச் செய்த என் பிள்ளையின் வாழ்க்கையில் உன் வாராகித்தாய் இருள் சூழாமல் பார்த்து கொள்ளப் போகிறேன். நீ உன் குடும்பத்தோடு ஆனந்தம் பொங்கி சந்தோஷம் தழைக்க செல்வம் செழிக்க வளமோடு வாழப் போகிறாய். உன் சங்கடங்களை அனைத்தும் நீங்கி மகிழ்ச்சி பெருகி நிம்மதி நிலைக்கப் போகிறது. கேட்டது கிடைக்கப் போகிறது. நல்லது நடக்கப் போகிறது. நல்லதே நினைக்கும் என் பிள்ளைக்கு நல்லது நடக்கப் போகிறது.
உனக்காக எழுதப்பட்டதை திருத்தி எழுத உன் கர்ம வினைகளோடு போராடி கொண்டிருக்கிறேன். கூடிய விரைவில் உன் வாழ்க்கையின் சுவடிகளை திருத்தி எழுதிவிடுவேன். உனக்காக நான் எழுதும் தீர்ப்பு விரைவில் நல்லபடியாக திருத்தப்பட போகிறது. அது நிறைவேற்றவும் படப்போகிறது. இந்த நல்ல செய்தியை, அவசர செய்தியை சொல்ல ஓடோடி வந்தேன். உன்னிடம் சில விஷயங்களை கூறவா? உன் கண்ணீரை உன்னை உண்மையாக நேசிப்பவர்களுக்கு மட்டும் நீ சிந்தனம், அது தவறில்லை. ஆனால் உன்னை ஏளனமாக பார்ப்பவர்களுக்காக ஏன் உன் கண்ணீரை வீணடிக்கிறாய்? நீ படும் துன்பங்களை நான் பார்க்காமல் இருக்கிறேனா? இல்லை அறியாமல் தான் இருக்கிறேனா? உன் துன்பங்கள் எல்லாம் இனி ஒரு முடிவுக்கு வரப்போகிறது. அதற்கான காலகட்டத்தை உருவாக்கிவிட்டேன். இனி அதில் நீ பயணம் செய்யப் போகிறாய். கவலை இல்லாமல் இரு. ஆபத்துகள் எதுவும் இருந்தால் அதிலிருந்து உன் வாராகித்தாய் காப்பாற்றி விடுவேன். உன் பக்கத்தில் உன்னுடனேயே உன்னுள்ளேயே இருக்கிறேனே, நம்பு என்னை. இப்போது நீ என்னை இருக்கும் இடத்திலிருந்தே வணங்கிக் கொண்டிருக்கிறாய். என்னை உரிமையோடு கூப்பிடும்போது ஓடோடி பாதுகாக்கவும் உதவி செய்யவும் உடனடியாக வந்து விடுவேன். உன்னுடைய ஏணி சரியாக சுவர் மீது சாய்ந்திருக்கவில்லை என்றால் நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் தவறான இடத்திற்கு வேகமாக கொண்டு சென்றுவிடும். நான் அளிக்கும் பதில்களை உன்னால் புரிந்து கொள்ள முடியாமல் மனம் போன போக்கில் சென்று அதை தட்டி கழித்து விட்டாய் சில காலமாக. அதனால் நீ எந்த பலனையும் அனுபவிக்க முடியவில்லை. நான் உனக்காக தீர்வையோ பதிலையோ தக்க தருணத்தில் எந்த ரூபத்திலாவது வந்து சொன்னால் அதை முதலில் ஏற்றுக்கொண்டு நடைமுறைப்படுத்திவிடு. தவற விட்டுவிடக்கூடாது. எந்த வேலையை தொட்டாலும் இது முடியாது என்று முற்றுப்புள்ளி வைத்து விடாதே. உன்னால் முடியாது என்று சொல்வது யாரோ ஒருவர் எங்கோ செய்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதை நீ நினைவில் வச்சுக்கோ. உழைப்பு என்பது கசப்பானதாக இருந்தாலும் அது இனிப்பான சுவையான கனிகளை தரும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. உன்னால் முடிந்த அளவு உழைத்துவிடு, கடினமாக உழைத்துவிடு, முயற்சி செய்து உழைத்துவிடு, நேர்மையாக உழைத்துவிடு. கண்டிப்பாக பலன் அருமையாக 100% கிடைக்க இந்த வாராகித்தாய் செய்வேன். முடியும் என்று தெரிந்தால் உடனே முயற்சி செய். முடியாது என்று நினைத்தால் அதற்குண்டானதை யோசித்து எப்படி செய்யலாம் என்று சிந்தித்து செயல்பட்டு நிச்சயம் செய். இனி வரும் விடியல் நல்லதாக இருக்கும் என்று நம்பிக்கையுடன் இரு தங்கமே. அப்போதுதான் மனதில் நம்பிக்கை பிறக்கும், தைரியம் கூடும், துணிச்சல் வரும். என்னால் சாதிக்க முடியும் என்று தினமும் காலை எழுந்ததும் சொல்லிவிட்டு எழு. இப்போதும் சொல்லு. இன்று நல்ல நாள், என் வாராகி தாய் சொல்லி இருக்கிறாள், நான் அவளை நம்புகிறேன். கண்டிப்பாக இன்று என்னால் முழு மனதோடு முயற்சி செய்ய முடியும், உழைக்க முடியும், சாதிக்க முடியும். என்னிடம் நிறைய திறமைகள் இருக்கிறது, நான் பயன்படுத்திக் கொள்கிறேன். நேர்மறை எண்ணத்தோடு செயல்படுவேன். இன்று உதித்த நாள் இனிய நாளாக இருக்கட்டும் என்று வாராகி தாயை நம்பி எழு. நிச்சயம் அன்றைய பொழுது முழுவதும் நல்லதுமாக நடக்கும். நிச்சயமாக இந்த வாராகி தாயின் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு இன்றைய நாளை தொடங்கு தங்கமே. கண்டிப்பாக நான் இருக்கிறேன் உனக்கு.
என் வாழ்க்கையில் துன்பங்கள் மட்டுமே வந்து கொண்டிருக்கிறது என்று புலம்புகிறாய். வாழ்க்கையில் ஏற்றம் இறக்கம் வருவது இயல்புதான். இப்போது நீ கஷ்டப்படுகிறாய், அதனால் மனம் உடைந்து உள்ளாய். நீ நிறைவான மகிழ்ச்சியான வாழ்க்கையை என் ஆசீர்வாதத்தால் நிச்சயம் அடைவாய். இனி உன் வாழ்க்கையில் ஏற்றம் மட்டும்தான் இருக்கும். உனக்கு எல்லா சூழ்நிலைகளும் வாராகித்தாய் துணையாக இருப்பேன். நீ கடக்கும் பாதையில் இன்பத்தை அடைவதை விட இடர்பாடுகளை அடைந்து பார். நீ இமயத்தை கூட சுலபமாக கடந்து விடுவாய். என் பிள்ளைக்கு இந்த நேரத்தில் ஒரு 3 விஷயத்தை கூறுகிறேன் கேள். இழந்ததையோ அல்லது தவறி போனதையோ பற்றி கவலைப்படாமல் அது திரும்ப வராது என்று நினைச்சிக்கோ. மற்றவங்களோடு உன்னை ஒப்பிட்டு பார்த்தால் அது பயனளிக்காது, பலன் தராது. உன்னட்ட உள்ள உறவுகளை திருப்திப்படுத்தணும்னு நினைத்தால் நிச்சயம் அது நடக்கவே நடக்காது. நான் சொன்ன இந்த 3 விஷயங்கள் உன் நேரத்தையே வீணாக்கிவிடும். வெற்றி என்பது தற்செயலாக கிடைக்காது. உன்னுடைய செயலால் கிடைப்பதே மாபெரும் வெற்றி, மகத்தான வெற்றி, மிகப்பெரிய வெற்றி, மிகச் சிறப்பான வெற்றி. உன்னுடைய பார்வை நல்லதாக தெரிந்தால் உலகம் அழகாக தெரியும். உன்னுடைய வார்த்தைகளே நல்லதாக இருந்தால் உலகத்திற்கு நீ அழகாக தெரிவாய். இதை மட்டும் நீ நல்லா தெரிஞ்சுக்கோ. உனக்கு நீயே செய்து கொள்ளும் உதவிதான் உன்னை உயரத்தின் உச்சாணிக்கே கொண்டு செல்லப் போகிறது. எதையும் மனதில் போட்டு குழப்பிக்கொண்டு இருக்கக்கூடாது. புலம்பலால் உன்னுடைய உள்மனதோடு பேசு. உன்னுடைய பிரச்சனை என்னன்னு சொல்லும். திருப்பியும் பேசிப்பார், அதற்கான தீர்வையே உன் மனது சொல்லும். உன் மனதுக்கு அவ்வளவு பெரிய சக்தி உள்ளது. ஏன்னா உன் உள் மனதில் உன் வாராகித்தாய் நான் இருக்கிறேன். அசரீரியாக நான் சொல்வேன், நல்லது மட்டும் செய்வேன். உன்னை தள்ளிவிட 1000 கைகள் வரும். உன்னை தாங்கி பிடித்து கொள்ள ஒரே ஒரு கைதான் வரும். அதுவும் உன் தன்னம்பிக்கை மட்டும். உன்னுடைய திறமைகளை உனக்குள்ளே புதைச்சி வச்சுக்கிடாதே, வெளியில் கொண்டு வா, துணிந்து வா. நீ யாரையும் சுலபமாக ஜெயித்து விடுவாய். வாழ்ந்தே ஆக வேண்டும் என்று முடிவு செய்து வாழ்ந்துவிடு. துன்பமும் உனக்கு தூசியாகிவிடும். நல்லது நடக்கும், ஆனந்தமாக இருப்பாய். இன்றோடு உன் கஷ்ட காலம் முடிந்தது. இனி உனக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கைதான். ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி.